ரூத்தின் கதை. ஒரு காலத்தில் பெத்லகேம் என்ற ஊரில் ஒரு நல்ல குடும்பம் வாழ்ந்தது. எலிமெலேக், அவரது மனைவி நவோமி மற்றும் இரு மகன்கள் மக்லோன், கிலியோன். அவர்களின் ஊரில் பஞ்சம் ஏற்பட்டதால் அவர்கள் தொலைவில் உள்ள மோவாபு என்ற நாட்டிற்குச் சென்றனர். முதலில் எல்லாம் நன்றாக இருந்தது. ஆனால் சில வருடங்களில் நவோமியின் கணவர் எலிமெலேக் இறந்தார். இன்னும் சில ஆண்டுகள் கழித்து அவரது இரு மகன்களும் இறந்துவிட்டனர். இப்போது நவோமி தனியாகிவிட்டார். அவருடன் இருந்தது இரு மருமகள்கள், ஒர்பா மற்றும் ரூத் மட்டுமே. அவளது இதயம் துயரத்தால் கனிந்திருந்தது. ஒருநாள் நவோமி சொன்னார், நான் மீண்டும் என் ஊர் பெத்லகேமுக்கு திரும்பப் போகிறேன். நீங்கள் இருவரும் உங்கள் வீட்டுக்குத் திரும்பி புதிய வாழ்க்கையை தொடங்குங்கள். அவள் அவர்களைக் கட்டி அணைத்தாள். ஒர்பா அழுதுவிட்டு விடை பெற்றாள். ஆனால் ரூத் அவளது கையை பிடித்தபடி நின்றாள். அவள் சொன்னாள், அம்மா, உங்களை நான் விட்டு எங்கேயும் போவதில்லை. நீங்கள் போகும் இடத்துக்குப் போவேன். நீங்கள் தங்கும் இடத்தில் தங்குவேன். உங்கள் மக்கள் என் மக்கள், உங்கள் தேவன் என் தேவன். நவோமியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அன்பும் நன்றி கலந்த கண்ணீர். அப்படியே இருவரும் சேர்ந்து பெத்லகேமுக்குப் பயணம் தொடங்கினர். அங்கு வந்தபோது அறுவடை காலம் தொடங்கியிருந்தது. அவர்கள் மிகவும் ஏழைகள். சாப்பாட்டுக்காக ரூத் வயலுக்கு சென்று விவசாயிகள் அறுப்பதற்குப் பின் விழுந்த தானியங்களைச் சேகரித்தாள். அவள் வேலை செய்த வயல் ஒரு நல்ல மனிதர் போவாஸ் என்பவருடையது. போவாஸ் அவளை பார்த்து அவளது உழைப்பையும் பணிவையும் கவனித்தார். அவர் கேட்டார், அந்த பெண் யார்? வேலைக்காரர்கள் கூறினார்கள், அவர் மோவாபிலிருந்து நவோமியுடன் வந்தவர். தினம் உழைக்கிறார், ஓய்வே எடுக்கவில்லை. போவாஸ் சென்றார். ரூத்திடம் பாசமாகச் சொன்னார், நீயும் என் வேலைக்காரிகளுடன் உழை. வேறு வயலுக்கு போகாதே. தாகம் வந்தால் இங்கே தண்ணீர் குடிடோட். ரூத் வியந்தாள், நான் வெளிநாட்டவள், எனக்காக இத்தனை அன்பா? போவாஸ் சிரித்தார். நீ உன் மாமியாருக்காக செய்த நல்லதை நான் கேட்டேன். கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பாராக டோட். அவர் தனது வேலைக்காரர்களிடம் சொன்னார், அவளுக்காக கொஞ்சம் கூடுதலாக தானியம் விடுங்கள். அந்த நாள் ரூத் நிறைய தானியம் எடுத்து வந்தாள். நவோமி மகிழ்ந்து, அவர் யார் என்று சொல் என்றாள். போவாஸ் என்றாள் ரூத். அப்போது நவோமி கூறினார், கடவுள் நமக்கு நெருங்கிய உறவினரை அனுப்பியிருக்கிறார். சில நாட்களுக்குப் பிறகு நவோமி ஒரு நல்ல திட்டம் செய்தார். அவர் ரூத்திடம் சொன்னார், இன்று போவாஸ் தானியம் அலையும் இடத்தில் இருப்பார். நீ குளித்து அழகாக்க அணிந்து அவர் தூங்கும் இடத்தில் அமைதியாகப் போய் அவரது காலடியில் படுத்துக்கொள். இது அந்த காலத்து வழக்கம். அன்று இரவு ரூத் அப்படியே செய்தாள். போவாஸ் விழித்தபோது அவள் தாழ்மையுடன் சொன்னாள், நீங்கள் என் மீட்பர், உங்கள் ஆடையால் என்னை மூடுங்கள். போவாஸ் மெதுவாகச் சொன்னார், கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பாராக, என் மகளே. நான் உனக்காக அனைத்தையும் செய்வேன். அடுத்த நாள் போவாஸ் நகரின் மூத்தவர்களிடம் சென்றார். எல்லாவற்றையும் சட்டப்படி சரிசெய்து ரூத்தை திருமணம் செய்தார். திருமண நாளில் எல்லோரும் சொன்னார்கள், கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பம் இஸ்ரவேலின் பெரும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். சில மாதங்கள் கழித்து ரூத்துக்கும் போவாசுக்கும் ஒரு மகன் பிறந்தான், ஓபேது. நவோமி அந்தச் சிறு குழந்தையை தன் மடியில் தழுவிக்கொண்டு மகிழ்ந்தாள். அவள் சொன்னாள், இப்போது என் வாழ்க்கை மீண்டும் மகிழ்ச்சியடைந்தது. ஓபேது வளர்ந்து ஏசேவின் தந்தையாக, ஏசே தாவீது ராஜாவின் தந்தையாக ஆனார். அந்த வம்சத்தில் பிறந்தார் இயேசு கிறிஸ்து. தையின் அர்த்தம், ரூத் தன் அன்பாலும் விசுவாசத்தாலும் ஒரு குடும்பத்தை மீட்டாள். கடவுள் நம்பிக்கையோடு நடந்தவர்களை ஒருபோதும் கைவிடமாட்டார். துன்பம் நம் வாழ்வில் வந்தாலும் கடவுள் அதை நன்மையாக மாற்றுவார்.